அலாமலைக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதி பிஆர் கவாய் அவர்களை மீது என்ன செய்யறான் ஒரு வழக்கறிஞர் வந்து செருப்பை வீசுறான் செருப்பை வீசிட்டு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன அவர் சனாதனத்துக்கு எதிரான அவரு அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு வீசிறான் ஏன்டா செருப்பு வீசினேன் கேட்டால் கடவுள் சொல்லிதான் நான் செருப்பை வீசினேன் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும் இந்திய இந்த இந்த இதே விஷயத்த ஒரு உயர் உயர் சாதி வகுப்பினர் அந்த உச்சநீதி நீதிபதியாக இருந்து அந்த இடத்துல வேற யாராச்சும் செருப்பு வீசியிருந்தா இந்த நேரத்தில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது பண்ணியிருப்பாங்க இப்போ என்ன பண்ணுறாங்க சாதாரணமாக கைது அவ்வளோ தான் அவர் எப்போ வேணால் வெளியே வருவார் அடுத்த ஆளுநராக கூட அது அதுபோல தான் இருக்குது இப்போ நடக்கக்கூடிய மத்திய அரசு பாஜக அரசு செஞ்சுட்டு இருக்குது அவருக்கு சப்போர்ட்டாக பல பேர் வந்துட்டுருக்காங்க அவர் வந்து செஞ்சு சரின்னு சொல்லிட்ட மாதிரி எப்படி வந்து ஏற்றுக்க முடியும் ஒரு என ஏன் நான் வந்து முஸ்லீம் எனக்கு ஒரு கொள்கை இருக்கும் இந்து வாழ்க்கக்கூடிய ஒரு கொள்கை இருக்கும் சனாதனவாதி தான் இந்துத்துவாக தான் என்ன செய்வாங்க சனாதன தூக்கி பிடிப்பாங்க ஆனால் கோர்ட்டுன்னு போயிட்டால் எல்லா அரசு சட்டத்தின் படி தான் இருப்போம் அங்கே தான் நமக்கு தேவை நீதி கிடைக்கும் அந்த நீதி கிடைக்கக்கூடிய இடத்துல என்ன படி நீதி வேணும்னு சொல்லிட்டு சரிபா சிறுப்பாக வசான் அப்போ அவனை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சின் சார்பாக நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் அந்த சம்பவத்தை கண்டித்து சென்னை உயர்நீதிமன்ற வாசலில் திருமாவளவன் ஒரு ஆர்ப்பாட்டம் எங்கள் தலைவர் திருமாவளவன் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிற ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி முடித்து வெளியே வராங்க அங்கே ஒரு வந்து ஒரு பச்சை வந்து என்ன பண்ணுது தலைவர் வாகனத்தை வேணும்னே கூறுக்க வரான் வேணும்னே வண்டியை மறித்து பிரச்சனை பண்ணுறான் அங்கே நம்ம அங்கேருந்து நம்ம தோழர்கள் என்ன செய்றாங்க அவங்கள லைட்டை தாக்குறாங்க நான் என்ன கேட்குறேன் கட்சி விட்டுருங்க ஒரு சங்கம் பத்து உள்ள சங்கம் ஒரு ஒரு மோட்டார் சங்கம் ஒரு கார் விட்டுற சங்கம் ஒரு ஆட்டோ ஓட்டுற சங்கம் இருக்கும் பத்து பேர் தான் இருப்பாங்கல்ல அந்த பத்து பேருக்கக்கூடிய சங்கத்திலே என்ன என்ன நடக்கும் ஒரு தலைவர் வந்தால் என்ன செய்வாங்க வாகனத்தை மறித்து பிரச்சனை அவங்க அங்க இருக்க தோழர்கள் என்ன செய்வாங்க பிரச்சனை பண்ண மாட்டாங்க அவங்க கேட்க மாட்டாங்க தமிழ்நாட்டின் தலைவர் எங்கள் தலைவர் திருமாவளவன் அவர் வாங்கினத்துக்கு முடி வந்தால் நாங்கள் அவர் செஞ்ச விஷயத்தில் ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா அந்த அந்த வக்கீல் பண்ண விஷயம் நல்ல விஷயம் என்ன தெரியுமா எங்கள் தலைவருக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு குறைபாடு எங்களுக்கு தெரிஞ்சு இப்ப எங்கள் தலைவருக்கான ஒரு சாதாரணமாக ஒரு தமிழ்நாட்டின் தலைவருக்கு ஒரு சாதாரணமாக பைக்கு ஒரு டீஸ் விட்டு வந்த ஒரு பைக்கு உள்ளே விட்டு பிரச்சனை பண்ணுறான்னா அப்போ எங்கள் எங்கள் தலைவருக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு குறை குறைபாடு எங்களுக்கு தெரியுது நான் எங்கள் கோரிக்கிறானா நேற்று கட்சி ஆரம்பிக்கிறான் உன்ன எலெக்ஷன் நிற்கல ஒரு தேர்தல் அங்கீகாரம் பண்ணல ஆனால் அவனுக்கு இசட் பெரிய பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுக்குறீங்க எங்க தலைவர் இத்தனை வருஷமா பாடுபட்டு மக்கள் பிரச்சனை குரல் கொடுத்து இன்னைக்கு என்ன செய்யறாரு அந்த கட்சி அங்கீகாரம் பெற்று ஒரு சின்னத்தை வாங்கி நிற்கிறாரு அவருக்கான இசை பிரிவு பாதுகாப்பு இல்ல எங்க தலைவருக்கு இசை பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும் இதை வந்து இந்த மத்திய அரசு என்ன செய்யணும் அப்படி கொடுக்கலன்னா இசை பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டிய விடுதலைச் சித்தன் கட்சி சார்பாக தொடர்ச்சியா போட்டு நடக்கும் தலைவரின் தம்பி சதாம்